பகவத் மிஷனில் ஒரு ஏழு வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த ஏழு வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை.
வேலையோ தொழிலோ செய்கிறோம். சில வேலைகளை வந்து நம்ம வந்து பணியாளர்களுக்கு கொடுக்குறோம். அவங்க வந்து அந்த வேலையை சரியாக செய்கிறதில்ல. நமக்கு வந்து அந்த டென்ஷன் ஆகிடுது. ஏன்னா நம்ம வந்து பதில் சொல்ல வேண்டிய ஆமாம் பொறுப்பில் இருக்கும்போது வருது.
கடுப்பாகுது. நீங்கள் சீனியருக்கு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பில் இருக்கிறீங்க.
ஸோ இப்படி இருக்கும்போது ஒரு டென்ஷன், இந்த சூழ்நிலையை எப்படி சமாளிக்கிறது?
ம்
அதே மாதிரி வந்து என்னதான் வேலை செஞ்சாலும் கூட மேலதிகாரி வந்து உங்களுக்கு வந்து ஒரு ப்ரெஷரு, டென்ஷனு இதெல்லாம் கொடுக்குறாங்க.
ம்
எப்படி பார்த்தாலுமே வந்து ஒரு ப்ரெஷர், டென்ஷனான சூழ்நிலை வருது. இதை வந்து எப்படி சமாளிக்கிறது அப்படிங்கிறது, இந்த புரிதல் எப்படி கனெக்ட் பண்ணி எப்படி சமாளிக்கிறதுன்னு சொல்லுங்கள்.
ம் ரைட். இதுவுமே வந்து ஒரு புறம் சம்மந்தப்பட்ட கேள்வி தான்.
ம்
இப்போ வந்து நீங்கள் சொன்னதை நான் எப்படி புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்கிறேன்.
ம் ம்
நான் ஒரு மேனேஜர்னு வச்சுங்க, எனக்கு கீழே ஒரு டீம் வேலை பார்க்குறாங்க.
ம்
நான் வந்து அவங்கக்கிட்ட ஒர்க்கெல்லாம் கலெக்ட் பண்ணி என்னுடைய பாஸுக்கு நான் வந்து கன்வே பண்ணணும்.
ம் ம்
இதுதான் என்னுடைய ஒர்க் மாதிரி தான் நீங்கள் சொல்கிறீங்க, அப்படி தானே சொல்கிறீங்க?
ம் ஆமாம், அவ்வளோதான்.
நீங்கள் என்ன சொல்கிறீங்க, என் கீழே வேலை செய்கிறோன்னு நான் என்ன வேலை சொல்கிறேனோ அதை புரிஞ்சிக்காமல் ஒழுங்காக வேலை செய்யலை ஒரு பார்ட்டு.
ம்
பாஸும் வந்து நாம் எவ்வளோ தான் வேலை செஞ்சாலும் திருப்திகரமாக பார்க்கல ஒன்று, அவர் வந்து தொடர்ந்து அவர் பாட்டு கமிட்மெண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கிறாருங்கிறது தான் நீங்கள் சொல்ல வரீங்க, அப்படி தானே?
ம் ஆமாம் ஆமாம்.
கரெக்ட். ஓகே. இப்போ வந்து இதை வந்து நம்ம வந்து ரெண்டு பார்ட்டாக பிரிச்சுக்கணும். முதல்ல மனசோட புரிதல் எப்படி செயல்படுதுங்கிறத நீங்கள் விளைஞ்சிக்கணும். அதான் நம்ம சொன்னோம் இல்லைங்களா, இது வந்து மனம், இது வந்து புத்தி.
மனசு, புத்தி.
இந்த புத்தியால் மனசை சரி பண்ண முடியாதுன்னு புரிஞ்சிக்கிறது தான்.
ம் இப்போ எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு தான்,
எல்லா இங்கே எத்தனை பார்த்தாலும் ஒரே ஃபார்முலா தான்.
ஒரே ஃபார்முலா.
இந்த புத்தியை வச்சு இந்த மனசுக்குள்ளே வர்றதை எதையும் சரி பண்ண முடியாதுன்னு இந்த புத்தி புரிஞ்சிக்கிறது தான் புரிதல். இது ஃபஸ்ட்டு பேஸாக புரிஞ்சிக்கணும்.
சரி, ஓகே.
ஒவ்வொரு பிரச்சனையிலும் ரெண்டு விதமாக இருக்குது, சைக்காலஜிக்கல் பார்ட், ஃபிசிக்கல் பார்ட். மனோரீதியான பகுதி, செயல்படும் பகுதின்னு ரெண்டு பகுதி இருக்குது. இப்போ இந்த இதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, கீழே வேலை செய்கிறவங்க வந்து உங்களை விட வந்து கல்வி தகுதியிலையோ அந்த வேலையோட நுட்பத்துலேயோ வந்து உங்களவுக்கு ஈக்குவல் கேரக்டரில் இருக்க மாட்டாங்க, கம்மி லெவலில் தான் இருப்பாங்க.
ம் ஓ ஆமாம், அது நிச்சயமாக அப்படி தான் இருப்பாங்க.
வேலை வேலையாட்கள்னால் அப்படி தான் இருப்பாங்க. நீங்கள் என்ன பண்ணணும், டெய்லி அவங்கள ஒரு அசோசியேட் பண்ணி அவங்களுடைய நம்ம என்ன வேலை செய்கிறோம் அந்த வேலையோட முக்கியத்துவத்தை அவங்களுக்கு வந்து வேலை செய்கிறத அவங்க செஞ்சால் கூட ஒரு பத்து நிமிஷமோ பாஞ்சு நிமிஷம் அவங்களுக்கு வந்து அவங்களுடைய வேலையோட முக்கியத்துவத்தை புரிய வச்சுக்கிட்டே இருங்க.
ம்
அதாவது நீ நீ செய்கிற வேலையோட இது வந்து இங்கே போய் இவ்வளோ பேர் பயனடைகிறாங்கங்கிறவருடைய முக்கியத்துவத்தை நீங்கள் இன் இன்செர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க.
ம்
ப்ளஸ் வந்து நல்லா உற்சாகமாக வேலை செய்கிறவங்களும் கொஞ்சம் அப்ரிஷியேட் பண்ணுங்கள். கொஞ்சம் சரியில்லாதவங்களுக்கு நீ இந்த வேலையை, ஏன்னா நம்ம அவங்கள ஊடுருவி பார்க்கறதுனால அவங்க எங்கே தப்பு பண்ணுறாங்கன்னு தெரியும் போது அதை இப்படி கொஞ்சம் சரி பண்ணிக்கன்னு அவங்களுக்கு ஒரு கைடட் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு ஒரு க்ளோஸ் ரிலேட்டிவ் மாதிரி அவங்கள ஒரு வாட்ச் பண்ணி நீங்கள் டீல் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ஓரளவுக்கு அதுக்கு அதுக்கு ஒன்றுமே இல்லாமல் லொல்லு பண்ணி திறமையாக இருந்தால் அதை வெளியே அனுப்பிச்சி விட்ருங்க. ஓரளவுக்கு புரிஞ்சு கேப்பபிள் பண்ணிக்கிறவங்கள நீங்கள் ஒரு தட்டி கொடுத்து அக்செப்ட் பண்ணி பண்ணீங்கன்னா நீங்கள் இப்போ எடுக்கிறத விட இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டான அவுட்புட் பெர்ஃபார்ம் நீங்கள் எடுக்க முடியும்.
அவுட்புட்டு. ஓகே.
அவங்களுக்கு என்ன என்ன எஜுகேட் பண்ணணுமோ, அவங்களுக்கு இது என்னென்ன உதவி, அதாவது என்னென்ன ஃபிசிக்கலாக என்னென்ன சப்போர்ட் பண்ணணுமோ அதெல்லாம் நீங்கள் செஞ்சு கொடுங்க.
ம்.
அதாவது ஒரு சில தேவைகள் இருந்தால் இன்னும் அவங்க நல்லா வேலை செய்கிறதுக்கு தோதாக இருக்கும். மேபி ஒரு டீ டைம், ஒரு டைம் கொஞ்சம் ஒரு ஸ்நாக்ஸ் ஏதோ சம்திங். அதாவது என்ன சொல்கிறேன்னா, அவங்கள கொஞ்சம் உற்சாகமாக அவங்க வேலையை செய்ய வைக்கிறதுக்கான புறக்காரணிகள் என்னென்ன ஆட் பண்ணணுமோ அதை நீங்கள், ஏன்னா உங்கள் பவர் லிமிட்டில் என்ன செய்ய முடியுமோ அதெல்லாம் கொஞ்சம் செஞ்சு கொடுத்தீங்கன்னாக்கா அவங்க இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக அந்த வேலையை எடுத்து செய்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும்.
ம். இதெல்லாமே ஒரு அந்த டெக்னிக்கு செஞ்சுக்கலாம். ஓகே.
அப்போ வந்து அவங்கக்கிட்ட இருந்து நல்ல வேலையை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு, அதை வந்து அவங்க உணர்ந்தே செய்கிற மாதிரி கொண்டு வரதுக்கு நம்ம முயற்சி எடுக்கலாம்.
ம்.
இது ஒரு பார்ட்டு.
ஓகே.
இந்த பார்ட் இந்த டேட்டாலாம் கலெக்ட் பண்ணி இந்த ஒர்க்கோட எசன்ஸை பூரா எடுத்துகிட்டு நீங்கள் பாஸுக்கு அதை கன்வெர்ட் பண்ணுறீங்க. நீங்கள் இங்கேருந்து என்னன்னு பார்க்கணும்னா, நீங்கள் வந்து ஒரு மேனேஜரோட தகுதியிலேயே இருந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தப்பு.
ம்.
பாஸோடவே நீங்கள் மாறிடுங்க.
ம்.
நீங்கள் வந்து பாஸ் வந்து உதாரணத்துக்கு ஒரு பத்து கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி அந்த தொழில் செய்கிறார் அப்படின்னா, நீங்கள் அந்த பத்து கோடி இன்வெஸ்ட் பண்ணியிருந்தவராக இருந்தால் நீங்கள் என்னென்ன எதிர்பார்ப்பீங்க?
ம். ம். ம்.
இப்போ பாஸு கேட்குற பாஸு கேட்குறத விட நீங்கள் அதிகமாக கேட்பீங்க.
வேலை முடியணும். ஆமாம். அதிகமாக கேட்போம். ஆமாம்.
பாஸு பரவாயில்லன்னு நினைக்கலாம், அவனாவது அவனை விடவே நம்ம அதிகமாக கேட்போம்.
ஏய் ஆமாம். ஆமாம்.
அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, நாம் வந்து நாம் வேலை செய்கிற சம்பளத்துக்கு இதுக்கு மேலே செய்வோமான்னு எதிர்பார்க்குறத நிலையே தப்பு முதல்ல.
ம்.
அதை விட்டுட்டு ஒரு பாஸோட நிலையில் இருந்து பார்த்தீங்கன்னா, ஓ இவ்வளோ பணம் போட்டிருக்கிறோம், இவ்வளோ பணத்துக்கு இவ்வளோ கூட இந்த ஈல்டில் எடுக்கலாம், இந்த பணம் போட்டு இவ்வளோ பேரை வேலை வச்சு வேலை செய்கிறதுலையே ஒரு யூஸும் இல்லை அப்படிங்கிறத இடத்துல நம்ம பார்க்கணும்.
ம். ஒரு யூஸ் இல்லை. பார்க்கணும்.
ஸோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து உங்கள் நிலையிலிருந்து பார்க்குறத விட ஆஸ் ஏ இன்வெஸ்டர் ரேஞ்சிலிருந்து அவர் எவ்வளோ பணத்தை போட்டிருக்கிறாரு, அந்த இடத்துக்கு அவருக்கு மினிமம் ஒரு இத்தனை பர்சன்டாவது ஒரு ப்ராஃபிட் இல்லைன்னா எப்படி அவர் அந்த நிர்வாகத்தை தொடர்ந்து நடத்த முடியும், அத்தனை பேருக்கும் வேலை தர முடியும், நமக்கு எப்படி இப்படி சம்பளம் தர முடியும், இதுக்கெல்லாம் சாத்தியம் இந்த இதுலேருந்து தானே வருது. இதை நாம் எப்படி இன்னும் அவ அவருடைய நிலையிலிருந்து நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பண்ணி அவருக்கு நீங்கள் ஃபீட்பேக் கொடுத்தீங்கன்னா அவர் எவ்வளோ இப்போ சந்தோஷமாக இருப்பார்.
ம். சந்தோஷப்படுவார். ஆமாம்.
அப்போ வந்து அதாவது என்ன சொன்னால், உங்களுக்கு கீழே இருக்கிறவங்க கிட்ட நீங்கள் எப்படி அரவணைச்சி வேலையை எடுக்கணுங்கிறது ஒரு மெயின் பார்ட்டாக எடுக்கணும்.
ஒரு பாட்டு.
அது ஒரு பகுதி. இன்னொரு பார்ட்டு, உங்களுடைய தகுதியை வந்து நீங்கள் எப்படி மேனேஜராக மட்டும் நிறுத்திப்படாது.
ம்.
நீங்கள் ஒரு பணம் முதலீடு போட்டு அந்த கம்பெனி உங்கள் சொந்த கம்பெனியாக நடக்கிறதா எப்படி பாவிச்சு மனநிலையில் நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா நிச்சயமாக அந்த பாஸுக்கு தெரியும் இவருக்கு மேலே ஒரு நல்ல ஒரு பர்ஃபார்மர் யாரும் இல்லைங்கிறத அவர் வெளியே சொல்லணும்னா கூட டெஃபினட்டாக அவருக்குள்ளே அவர் ஃபீல் பண்ணுவார்.
ம். ஆமாம். அவருக்கு தெரியும்.
அது வந்து அவங்க வெளியே கூட சொல்லணுன்ற அவசியம் இல்லை. அவங்களோட நடவடிக்கையை நிச்சயமாக நமக்கு அது வந்து காட்டி கொடுத்துரும், நம்மளால் அதை புரிஞ்சிக்க முடியும்.
இப்போ இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் அது மனசில் தான் அந்த டென்ஷன், ஒர்க் டென்ஷன், ஸ்ட்ரெஸ் எல்லாம் ஏற்படுது. இதுக்கு வந்து இந்த பிரச்சனையை நான் ஒன்று கேட்டேன்.
ம்
இதுக்கு வந்து மனசை பற்றின புரிதலும் தேவை, நம்ம கீழே வேலை செய்கிறவங்கள பற்றின புரிதலும் தேவை, மேலே வேலை கொடுக்குறவங்கள பற்றின புரிதலும் இருந்ததுன்னா இந்த சூழ்நிலையை ஸ்மூத்தாக ஸ்மூத்தாக கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்கிறீங்க.
ம் ஆமாம் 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 நீங்கள் வந்து ஈஸியாக பேலன்ஸ் பண்ணி கொண்டு போயிடுவீங்க. ஆ ஆமாம் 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 ரைட் ரைட், thank you.
நல்ல தீர்வுங்கய்யா, நன்றிங்க.
பகவத் மிஷனில் ஒரு ஏழு வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த ஏழு வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. ஆனால் நாங்கள் வந்து கற்றுக் கொடுக்குற தியானம் வந்து இது நானே வந்து டெஸ்ட் பண்ணி நானே உருவாக்கின தியானம். சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். இப்போ இதில் எங்கே நாங்கள் சொல்கிற தியானங்கள் என்னென்னு சொன்னால், நீங்கள் தனியாக உட்காந்து ப்ராக்டிஸே பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. அன்றாட வேலைகளோட வேலைகளாக அந்த தியானத்தையும் இணைச்சிக்கிடலாம். அப்படி விதமான தியானங்கள் தான் ஏழு வகையான தியானங்கள் பண்ணுறோம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடச்சிது. ஆனால் பொதுவாக சக்திகள் கிடைக்கிற மாதிரி இருந்ததுன்னா இந்த தியானத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிடணும், அது நமக்கு தேவையில்லை. இந்த ஆனந்த அனுபவங்கள் கூட ஒரு அளவோடு வச்சுக்கிட்டால் போதும். எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வச்சுக்கிட்டால் போதும். பிரச்சனைகளை சந்திக்கும் பொழுது வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதை எதிர்கொள்ளும் பொழுது நீங்கள் இப்படி ஒரு தியானத்தோடு நீங்கள் அந்த எதிர்கொண்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு கவசம் மாதிரி, உங்களை உங்களை ஒரு காப்பாற்றக்கூடிய ஒரு கவசம் மாதிரி இருக்கும். அதனால் எந்த பிரச்சனையுமே உங்களை பாதிக்காது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. ஏன்னா இது வந்து நாங்கள் இன்ட்ட நாங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் கற்றுக் கொடுக்கணுங்கிறதுனால கொஞ்சம் லிமிட்டடாக தானே ஆட்களை சேர்க்குறோம். அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.